இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய போர் நிறுத்தத்துக்கான ஒப்பந்தத்தெல்லாம் மீறி மறுபடியும் குர்திஸ் பகுதியில கடுமையான தாக்குதலை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு 2 நகரங்களை மறுபடியும் கைப்பற்றுறதுக்கான ஒரு பெரும் முயற்சியை வந்து எடுத்துட்டு இருக்காங்க. 2 இடத்துக்குமே அங்க இருக்கக்கூடிய குர்தீஸுக்கும் துருக்கிக்கும் நடுவுல இப்ப பெரும் சண்டை போய் கொண்டிருக்குது. ஒரு பெரும் யுத்தமே நடக்குதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்க நிலைமை மாறி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அங்க வந்து பிடிக்கப்பட்ட மலை குன்றுகள் பகுதியிலெல்லாம் வந்து இஸ்ரேலுடைய ஆக்கிரமிப்புகள் அதிகமாக்கப்பட்டு அங்கிருந்து அவங்களும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, அங்க வந்து இருக்கக்கூடிய பழங்குடியினர் மக்கள்லாம் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது துருக்கியும் வந்து சிரியாவை தாக்குறாங்க, இஸ்ரேலும் வந்து சிரியாவை தாக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து நிறைய செய்திகள் வந்திருக்கு. அதை பத்தி ஒரு தொகுப்பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம காசால என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடலாம். காசால வந்து பார்த்தா நேத்தும் வந்து வான் தாக்குதல்கள் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கு. 22 பேத்துக்கு மேல வந்து காசால வந்து நேற்று உயிரிழந்திருக்காங்க. அதுலயும் பள்ளிவாசல் மேலேயே ஒரு தாக்குதல் பண்ணதாக வந்து ஒரு தகவல் வந்திருக்குது. தொடர்ந்து பள்ளிவாசல்கள்லாம் அழிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அதுல வந்து நேற்று ஒரு பள்ளிவாசல் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறதாக செய்திகள் வெளியாயிருக்குது. இந்த நேரத்துல வந்து போராளிகள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னு பார்க்கும்போது ஜபாலியா பகுதியில, அதாவது ஜபாலியாவுடைய முகாம் பகுதியில வந்து பார்க்கும்போது செல் தாக்குதல் மூலமாக இஸ்ரேல் ராணுவத்துடைய ஆட்களை ஏத்திட்டு வரக்கூடிய ஒரு வாகனத்தையே தாக்கியிருக்காங்க. அதுக்குள்ள எத்தனை ஆட்கள் வேணா இருந்திருக்கலாம், குறைந்தது ஒரு 15 பேராவது இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி ஒரு வாகனத்தை வந்து ஜபாலியாவுடைய முகாம் பக்கத்தால தாக்கியிருக்காங்க. இது இல்லாம அவங்களுடைய காளான் படையிலிருந்து 3 பேர்த்த வந்து ஸ்னைப்பர் ஷாட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல ஒரு கட்டிடத்துல கண்ணி வெடி வச்சு அங்க வந்து கட்டிடத்துக்குள்ள இருந்த 11 பேர்த்த வந்து அழிச்சிருக்காங்க. நேத்து நம்ம பார்த்தோம், அதுல வந்து ஒரு 15 பேர்த்த அழிச்சிருந்தாங்க. இன்னைக்கு வந்து ஒரு 11 பேர்த்த வந்து கட்டிடத்துக்குள்ள வந்து கண்ணி வெடி வைத்து அழிச்சிருக்காங்க. அதே மாதிரி பள்ளிவாசலுக்கு பக்கத்தால, ஜபாலியாவுக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு பக்கத்தால முன்னேறி வந்துட்டு இருந்த ஒரு மெர்கோவா டேங்கை வந்து என்ன பண்ணிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் இல்லாம அஸ்கலான் பகுதி, அதாவது காசாவுக்கு ஒட்டுன இஸ்ரேலுடைய பகுதி, அங்க வந்து ஏவுகணை தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து பார்த்தா காசால இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவத்துக்கு கட்டளைகள்லாம் வரக்கூடிய இடமாக இருக்குது. அதனால அஸ்கலான் பகுதியை நோக்கி ஏவுகணை தாக்குதல் போயிருக்குது. இதெல்லாம் நேற்று அங்க நடந்த தாக்குதல்கள். ஆனா இது எல்லாத்துக்கும் மேல 4000 பேர் புதுசாக வந்து இப்ப காசாவுடைய போராளிகளாக சேர்ந்திருக்காங்க. அங்க வந்து யுத்தம் நடந்துட்டு இருக்கு. 1.25 வருஷமா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்ற மாதிரி அங்க நடக்கக்கூடியது எல்லாமே வந்து பயங்கரவாத தாக்குதல் தான், அங்க இருக்கிறவங்களாம் வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லியிருந்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் இப்ப மறுபடியும் ஒரு 4000 பேர்லாம் இணைஞ்சிருக்கவே மாட்டாங்க. இந்த வாரத்துல கூட 4000 பேர் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வலிமையை காட்டுது. ஒண்ணு, அவங்க வந்து அந்த விஷயத்தை ஆதரிக்கிறாங்க. தங்களுக்கு சுதந்திரம் வேணும்னா அங்க வந்து போராளிகளாக இருக்கிறவங்க தான் அதற்கு வந்து வழிவகுக்க முடியும் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. இன்னும் நாமளும் போராளிகளாக மாறினா மட்டும்தான் நம்மளுடைய தேசத்தை மீட்டெடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கு. சாவுக்காக பயந்தெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியாது, வாழ முடியாதுங்கிறதை புரிந்து அங்க இருக்கவங்க ஒரு 4000 பேர் என்ன பண்ணியிருக்காங்க, இப்ப மறுபடியும் சேர்ந்திருக்காங்க.
இதோட ஒரு 2-3 தடவையா வந்து ஆட்களை எடுத்திருக்காங்க. நம்ம வந்து போன மாசம் கூட ஒரு எண்ணிக்கையை பார்த்தோம். அப்ப அடிக்கடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஆட்களை வந்து வேலைக்கு எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கறதா ரொம்ப முக்கியம். ஆட்கள் எத்தனை பேர்த்த வேணா சேர்த்திக்கலாம், வாங்க நீங்க எல்லாம் வந்துருங்கன்னு சொல்லிட்டு சேர்த்திட்டாலும் அவங்களை எப்படி வந்து யுத்த களத்துல இறக்குவாங்க அப்படிங்கிறது முக்கியம். ஏன்னா வெறும் பொதுமக்களை வந்து எடுத்து போட்டு அவர்கள் வந்து போய் சண்டை போட முடியாம இறந்துகிட்டே இருந்தா அது யாருக்கு வந்து நஷ்டமா போயிரும்னா அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கு தான் நஷ்டமா போயிடும். அதனால வந்து அவர்களை எடுத்து இந்த காலகட்டத்துல கூட அவங்க அங்க பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப பயிற்சி கொடுக்கக்கூடிய அளவுக்கான இடங்கள், அதற்கான வந்து ஒரு கண்ட்ரோல்லாம் அவங்கள்ட்ட இருக்குது. இவங்க வந்து என்னதான் இஸ்ரேல் ராணுவம் முழுக்க வந்து காசாவை புடிச்சு வச்சிருந்தாலும் கூட ஆட்களை 4000 பேர்த்த ஒரே நேரத்துல வந்து வேலைக்கு எடுத்து அவங்களை ட்ரெயின் பண்ற அளவுக்கு இவங்க வலிமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது போராளிகள் விஷயத்துல வந்து அவங்களுடைய முன்னேற்றத்தை காட்டக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் வந்து காசாவில இருந்து வந்த செய்திகளாக இருக்கு. இது எல்லாமே இந்த சமாதான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இன்னைக்கும் வந்து காசாவுடைய போராளிகள் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து நெருங்கிருச்சு, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பேச்சுவார்த்தை சம்பந்தமாக இன்னும் ஒரு சில நாட்கள்ல முடிவு வர்றதுக்காக நெருங்கி கொண்டிருக்கு. அப்படியே நம்ம வந்து சிரியாவில பார்த்துலாம். சிரியாவில நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லிட்டோம், வீடியோ ஆரம்பத்திலேயே, ஒண்ணு இஸ்ரேலு, இன்னொருத்தவங்க வந்து துருக்கி. ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா சிரியா மக்களை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொன்னு குவிச்சிட்டு இருக்காங்க. இப்ப துருக்கி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய தலைமையின் கீழே வந்து துருக்கிட்ட போய் பேசினாங்க. குர்தீஸ்க்கும் துருக்கிக்கும் நடுவில் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தை போய் ஒரு மாதிரி போர் நிறுத்தம் அப்படிலாம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்திருந்தாலும் இப்ப வந்து துருக்கி அதையெல்லாம் முறியடிச்சுட்டு குர்தீஸ்ட இருக்கக்கூடிய ஒரு 2 இடங்களை வந்து கைப்பற்றுறதுக்காக முற்பட்டு இருக்காங்க. அதனால என்ன இருக்குன்னா அவங்க அங்கிருந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நேருக்கு நேரா துருக்கிக்கும் அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா சண்டைகள் போய் கொண்டிருக்குது. அங்க பொதுமக்கள் தொடர்ந்து இறந்து கொண்டே இருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சீக்கிரமே வந்து நீங்க துருக்கியை பத்தி புரிஞ்சுப்பீங்க, இங்க இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் திருடுறதுக்காகவும் ஒட்டுமொத்த சிரியாவையும் துருக்கிக்கு கீழே கண்ட்ரோலா வைக்கிறதுக்காகவும் தான் துருக்கி என்ன பண்ணிருக்கு, ஆசாத்தை துரத்தி விட்டு போட்டு அந்த இடத்துல வந்து ஆட்சியெல்லாம் அமைக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா குர்தீஸ் மக்கள் சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் குர்தீஸை காப்பாத்துறதுக்காக அமெரிக்கா ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. அப்ப இன்னும் சண்டை பெருசாதான் போக போகுது. அதனால வந்து ஒரு சைடு வந்து பார்க்கும்போது சிரியாவில இப்படி ஒரு யுத்தம் போகுது, இன்னொரு சைடு வந்து பார்க்கும்போது இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ஏற்கனவே வந்து மவுண்ட் ஹெரூன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மலைப்பகுதியை பிடிச்சிருந்தாங்கன்னு சொன்னோம். அந்த மலைப்பகுதியை பிடிச்சாலும் இதுவரையும் வந்து நெத்தனியாகவோ இல்லை வந்து அங்க இருக்கக்கூடிய பாதுகாப்பு மினிஸ்டராக இருக்கக்கூடிய இஸ்ரேலி கார்ட்ஸோ வந்து வராம இருந்தாங்க. ஏன் வராம இருந்தாங்கன்னா அதை வந்து ஒரு தீர்மானமா கொண்டு வந்து அவங்களுடைய சட்ட வல்லுநர்கள்லாம் வந்து ஏத்துக்கிறாங்களா, இஸ்ரேலோட வந்து அந்த பகுதியை வந்து இணைத்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தாங்க. இணைத்துக்கிட்டாங்க. எப்படி இருந்தாலும் இஸ்ரேல் வந்து திருடிட்டு வரதெல்லாம் அவங்க தான் வந்து என்ன பண்றாங்க, அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த சட்ட வல்லுநர்கள்லாம் வந்து சிரியாவுடைய அந்த மலைப்பகுதி மவுண்ட் ஹெரூனை வந்து இஸ்ரேலோட தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு இப்ப வந்து நேத்து வந்து என்ன இருக்கு, நெத்தனியாகவும் அதுக்கப்புறம் இஸ்ரேலி கார்ட்ஸும் அந்த மவுண்ட் ஹெரூன் பகுதிக்கு போயிட்டு அங்கிருந்து பேட்டி அளிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப வருஷத்துக்கு கழிச்சு எங்களுக்கு வந்து இந்த மலை கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இங்கிருந்து பார்த்தா எங்களுக்கு வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய பேக்கா கோட்டையே எங்களுக்கு தெரியும். அங்கதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க வந்து கட்டளை தளங்கள்லாம் வச்சுட்டு அங்கிருந்து தான் இஸ்ரேலை தாக்கிட்டு இருக்காங்க லெபனானு. அப்ப இங்கிருந்து பார்க்கும்போது எங்களுக்கு லெபனான் தெரியும், இந்த பக்கம் சிரியாவையும் நாங்க கட்டுப்படுத்திப்போம் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்கிருந்து ஈராக்கு ஈரானு இன்னும் இரண்டும் சேர்த்தியே தெரியும். அப்ப லெபனானு ஈரான் ஈராக்கு சிரியான்னு சொல்லிட்டு நான்கையும் அவர்கள் கவனிக்கக்கூடிய விதமாக வந்து அந்த மவுண்ட் ஹெரோன் பகுதி இருக்குது. அந்த பகுதி வந்து பார்க்கும்போது சிரியா கிட்ட இருந்த போதுதான் ஈரான் என்ன பண்ணாங்கன்னா அதை பயன்படுத்தி கொண்டிருந்தாங்க. பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்குறதுக்கெல்லாம் வந்து நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இப்ப அந்த பகுதி தான் என்ன ஆயிடுச்சுன்னா இப்ப இஸ்ரேல் கையில போயிருச்சு. சீக்கிரமே அங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கட்டளை தளத்தை வந்து அமைக்கிறதுக்கான முடிவு பண்றதாக வந்து சொல்லியிருக்காங்க. கட்டளை தளம்னு சொல்லக்கூடிய அவங்க அதை இராணுவ தளமாக அமைச்சிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்னா நவீன ரேடார் கருவிகளை எல்லாம் கொண்டு வந்து அங்க வச்சு அங்கிருந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து இஸ்ரேலுக்கு வந்து திரட்டி கொள்வாங்க. அது ரொம்பவே வந்து பார்க்கும்போது அவர்களுக்கு சாதகமாக அமையும்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஆய்வாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து ஒரு பகுதியை பிடிச்சி வச்சாலும் சரி இன்னும் முன்னேறி கொண்டே இருக்கு இஸ்ரேல். அதுவும் வந்து இன்னும் 2-3 கிராமங்கள்லாம் வந்து இன்னைக்கே பிடிக்கணும்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் வந்து இன்னொரு மலைப்பகுதி இருக்குது, அந்த மலைப்பகுதியை சேர்த்து பிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. மலைப்பகுதி அப்படிங்கிறது ரொம்ப மேடான பகுதியா இருக்கிறனால அந்த மேட்டுல போய் என்ன பண்ணுவாங்க, ராணுவ தளத்தை அமைச்சு அங்கிருந்து வந்து எல்லாத்தையும் கண்காணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து மலைப்பகுதிகளாக வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் யார் இருப்பாங்கன்னு பார்த்தா அதிகமாக வந்து பழங்குடியினர் மக்கள் தான் இருப்பாங்க. இப்ப அந்த பழங்குடியினர் மக்கள் வந்து நேத்துல இருந்து ஒரே ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு இருக்காங்க. இப்ப வந்திருக்கக்கூடிய HTS என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஜோலானி அவர்கள் வந்து ஏன் வந்து இஸ்ரேலை எதிர்த்து வந்து தாக்கல, வந்திருக்கக்கூடிய ஆட்சி வந்து எங்களுக்கு சாதகமா இல்ல, மக்களுக்கு சிரமத்தை தான் கொடுக்குது, நீங்க என்ன பண்ணுங்க விலகி போயிருங்க, எங்களுக்கு உடனே வந்து தேர்தல் கொண்டு வாங்க, நாங்க ஆட்களை தேர்ந்தெடுக்கிறோம், எங்களுக்கு வேணுங்கிறவங்கள, உங்களை நாங்க பதவியில வச்சுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இப்ப HTSக்கு எதிராக நேற்று கோஷமிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகமான பொதுமக்கள் எல்லாம் வந்து அங்கிருந்து காலி பண்ணி வெளியே வர்ற அளவுக்கு இஸ்ரேல் தாக்குதல் பண்ணிட்டு இருக்கு. அதனாலதான் அந்த மக்கள் சொல்றாங்க, நீங்க வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போடலாம், நாங்களும் வரோம், பொதுமக்களும் வரோம், அது போக இங்க கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க அவங்களும் வருவாங்க, HTSும் வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா HTS வந்து போறதுக்கு தயாரா இல்லை. அதனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க வராட்டினாலும் சரி நாங்க சண்டை போடுவோம் அப்படின்ட்டாங்க. சண்டை போட்டக்கூடாதுங்கிறதுக்காக நேற்று என்ன பண்ணிட்டாங்க, HTS உடனே போய் அந்த கிளர்ச்சியாளர்கள் அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் யாரெல்லாம் தயாரா இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேர்த்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த மக்கள் வந்து இன்னும் கொந்தளிச்சிட்டாங்க, நீங்க சண்டை போடுறதுக்கு வரமாட்டீங்க, நாங்க ரெடியா இருந்தாலும் சரி இஸ்ரேலுக்கு எதிராக சண்டை போடுறதுக்கு அதையும் விட மாட்டீங்களான்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, ஆட்சியை விலக்கி சீக்கிரமா ஒரு தேர்தலை கொண்டு வாங்கன்னு கிடக்குறாங்க. இப்ப வந்து மார்ச்ல தான் வந்து தேர்தல் வரப்போகுது. மார்ச்ல தேர்தல் வந்தா HTS வந்து ஆட்சி பிடிக்குங்க கூடிய நம்பிக்கை இருந்துச்சு முதல்ல. இப்ப வந்து பார்த்தா அந்த பொதுமக்கள் HTS எல்லாம் வந்து இவங்களே ஒரு பயங்கரவாதிகள் தான், இவங்க வந்து இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து நீங்க எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நிறைய ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை இவங்க தேர்தலை கொண்டு வராம ஆட்சியை நடத்துறதுக்கான முடிவை செய்தாலும் செய்வாங்க, இல்லாட்டினா ஆட்சி வந்தா என்ன ஆயிரும், கைமாறி போயிரும் அப்படிங்கிறதுக்காக இந்த முடிவை கூட வந்து HTS எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நிறைய பேர்த்த என்ன பண்ணிருக்காங்கன்னா சிறை பிடிச்சு வச்சிருக்காங்க, கைது பண்ணி வச்சிருக்காங்க, எங்க இருக்கிறாங்கன்னே தெரியல. 7-8 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து பார்த்தா இட்லிப் பகுதியில என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த HTS வந்து அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களெல்லாம் வந்து போராடினவங்களெல்லாம் வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க, அடைச்சி வச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்த மக்கள்லாம் ஒன்றா கிளம்பி என்ன பண்ணிட்டாங்க, எங்களுடைய குடும்பத்தினரை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. ஆசாத் தான் பயங்கரவாதின்னு சொன்னாங்க. கடைசியில பார்த்தா இவங்களும் அப்படிதான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பயங்கரவாத அமைப்புகள் தான். ஒட்டுமொத்த சிரியாவே இப்ப பயங்கரவாத அமைப்புகள்கிட்ட தான் வந்து மாட்டியிருக்குன்னு நம்ம சொல்லணும். அதுலயும் HTSல இருக்கக்கூடியவர்களையே என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா பதவிகளுக்கும் மாத்தி மாத்தி இந்த பயங்கரவாதிகளையே வந்து அவங்களே நியமிச்சுக்கிறாங்க. அதை அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து விரும்புறதில்ல. நீங்க என்ன பண்ணணும், நீங்க ஆட்சியை வந்து நீங்க எலெக்ஷன் வச்சுதான் ஒவ்வொருத்தங்களையும் மக்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தேர்ந்தெடுக்கணும், எப்படி நீங்களே வந்து நியமிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கும் வந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சிருக்காங்க. இப்பதான் வந்து HTSக்கு எதிராக ஒரு கிளர்ச்சியை எழும்ப போது அதை அடக்கிறதுக்காக HTS ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் போது தான் என்ன ஆயிரும்னா அது இனப்படுகொலையாக போயிடும். மொத்தத்துல சிரியா மக்கள் இப்ப என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா, ஒண்ணு இஸ்ரேல் கையில வந்து சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் துருக்கினால என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குர்தீஸ் மக்களும் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி கூட வந்து பார்க்கும்போது இதுவும் சிரியாவுக்கு எந்த ஒரு லாபத்தையும் தராத ஒரு ஆட்சியாகத்தான் போக போகுதுன்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் கருத்துக்கள் சொல்லி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.